இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ஜார்ஜ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜார்ஜ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் ஜார்ஜ் ரோமன் படைத்துறையில் பணியாற்றிய ஓர் கிரேக்க வீரராவார். இவர் முதலில் ஒரு படை வீரராக பணியாற்றினார். பின்னர் ரோமன் படைத்துறையில் அதிகாரியாக பதவியேற்றம் பெற்றவர். பின்னர் கிறிஸ்தவ படையில் சேர்ந்து பணியாற்றியுள்ளார். புனிதர் ஜார்ஜ் பாலஸ்தீன நாட்டில் வீட்டா என்ற ஊரில் கொனிஸ்டான்டின் அரசன் காலத்திற்கு முன்பு மறைசாட்சியாக இறந்தார். அவர் முதலில் இருந்த படையில் தான் வகித்த பெரிய பதவியை கிறிஸ்துவுக்காக உதறி தள்ளிவிட்டு தன் உடைமைகளை அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பின்பு தமக்கென்று எதையும் வைத்து கொள்ளாமல் உலக கவலைகளுக்கு இடம் கொடாமலும் விசுவாசம் என்ற மார்பு கேடயத்தை அணிந்து கொண்டார். பிறகு கிறிஸ்துவுக்காக தன் உயிரை தியாகம் செய்யவும் துணிந்தார். கிறிஸ்துவின் துணிச்சலான போர் வீரரான இவர் தூய ஆவியால் ஊந்தப்பட்டு அன்பு என்னும் நெருப்பால் ஈர்க்கப்பட்டார். சிலுவையின் வெற்றி கொடியை ஏந்தி இறுதி வரை விசுவாசத்திற்காக போராடினார். தீமையின் இருப்பிடமாகிய அலகையை வெற்றி கொண்டார். தன்னுடன் இருந்த தோழர்களையும் பாடுகளை துணிவுடன் ஏற்று போரிட ஊக்குவித்தார். அவர் உடல் எதிரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட போதும் அவரின் ஆன்மாவை மட்டும் இறைவன் பாதுகாத்தார். இவரது உருவம் உலகின் பல்வேறு நாடுகளில் அஞ்சல் துறையினரால் பயன்படுத்தப்படுவது போல் மற்ற யாருடைய உருவமும் வெளிவருவதில்லை. இவ்வாறு அஞ்சல் தலை மூலமும் இவருக்கு வணக்கம் செலுத்தப்படுகின்றது. இந்த முத்திரைகளில் புனிதர் குதிரை மீது அமர்ந்து அலகையுடன் போரிடுவதை பார்க்கலாம். இதில் அவர் பொய்மைக்கு எதிராக பெற்ற வெற்றியை காணலாம். இவர் வாழும்போதே இறைவன் இவர் வழியாக ஏராளமான அற்புதங்களை செய்துள்ளார். இவர் பல நிலப்பகுதிகளையும் நோயாளிகளையும் காப்பதாக நம்பப்படுகிறது. இவரது பாதுகாவலில் உள்ள நிலப்பகுதிகளில் இந்தியாவும் ஒன்று. இவ்வாறு அலகையை எதிர்த்து போராடுபவராக நமது இந்திய நாட்டை காப்பவராக விளங்கும் இப்புனிதரை கொண்டாடும் நாமும் தீய சக்திக்கு எதிராக போராடும் வரத்தை பெற்றவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.